Hello hi, welcome back to Goldie channel. இன்னைக்கு ஜனவரி 2ஆம் தேதி தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் எப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். நேற்றுக்கு நமக்கு தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே வந்துட்டு ஒரு சிறிய விலை இறக்கம் இருந்துச்சு. 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமுக்கு 40 ரூபாய் குறைந்து 12,440 ரூபாய்க்கு ஒரு கிராம் ஆபரண தங்கம் விற்பனை ஆகிட்டு வருது. வெள்ளி ஒரு கிராமுக்கு 1 ரூபாய் குறைந்து 256 ரூபாய்க்கு ஒரு கிராம் வெள்ளி விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலை இப்போதைய காலையில் நிலவரப்படி பார்க்கும்போது சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை வந்து அதிகரித்து தான் காணப்படுது. யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினோட மதிப்பு வந்து 89.95 பைசா அந்த ரேஞ்சில் இருக்குது. ஒரு 5 பைசா கிட்ட நமக்கு வந்து ஸ்ட்ரென்த்தனாக தான் இருக்குது. ஆனால் சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை வந்து அதிகரித்து காணப்படுறதுனால இன்றைக்கி மீண்டும் தங்கம் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. இப்போதைய நிலவரப்படி எவ்வளோ ரூபாய் வரைக்கும் அதிகரிக்கலாம் அப்படின்னா, ஒரு கிராம் நமக்கு 12,440 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருதுல, அந்த விலையிலிருந்து ஒரு 40 ரூபாயிலிருந்து ஒரு 90 ரூபாய் வரைக்குமே விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இப்போதைய நிலவரப்படி இருக்குது. அதுக்கடுத்து வெள்ளியோட விலையுமே சர்வதேச அளவில் அதிகரித்து தான் காணப்படுது. இந்திய ரூபாயோட சப்போர்ட் லெவல் நமக்கு ஒரு 4-5 பைசா மட்டும் இருக்குது. அப்படிங்கிறதுனால வெள்ளி விலையுமே இன்றைக்கி மீண்டும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. எவ்வளோ ரூபாய் வரைக்கும் அதிகரிக்கலாம் அப்படின்னா, ஒரு கிராம் 256 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருதுல, அந்த விலையிலிருந்து ஒரு 4 ரூபாயிலிருந்து 8 ரூபாய் வரைக்குமே அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. சர்வதேச அளவில் தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டோட விலையுமே அதிகரித்து தான் காணப்படுது. இந்திய ரூபாயோட சப்போர்ட் லெவலும் நமக்கு ஒரு 5 பைசா மட்டும் தான் இருக்குது. அப்படிங்கிறதுனால இன்றைக்கி மீண்டும் தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. இன்னும் நமக்கு கொஞ்சம் டைம் இருக்குது, வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரேட் அப்டேட் ஆனதுக்கப்புறமா நான் உங்களுக்கு வீடியோவில் தெரியப்படுத்துகிறேன். Thank you so much.